Thaiveedu October 2024.
கி.ரா. விருது விழா 2024. எழுதியவர் அரவிந்த் வடசேரி. வாசிப்பவர் கீதா சத்யகுமார். விஜயா வாசகர் வட்டம் ஆண்டுதோறும் கி. ராஜநாராயணன் அவர்களின் பெயரால் தமிழின் சிறந்த படைப்பாளிகளுக்கு விருது வழங்கி வருகிறது. கண்மணி குணசேகரன், கோணங்கி, ஆ. முத்துலிங்கம், எஸ்.வி. ராஜதுரை போன்ற சிறந்த எழுத்தாளர்களை கௌரவித்ததன் வாயிலாக மிகவும் பெருமை வாய்ந்த விருதாக கி.ரா. விருது மதிக்கப்படுகிறது. 5 லட்சம் இந்திய ரூபாய் பரிசு பணமாக கொண்டு தமிழின் அதிக பணமதிப்பு கொண்ட விருதாகவும் கி.ரா. விருது திகழ்கிறது. 2024ஆம் ஆண்டிற்கான கி.ரா. விருது சாகித்ய அகாடமி விருது பெற்ற மூத்த எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு செப்டம்பர் 15, 2024 அன்று கோவையில் வழங்கி தனக்கு மேலும் மதிப்பு கூட்டியது. சிறப்புரை ஆற்றிய உச்ச நீதிமன்ற நீதிபதி திரு ஆர். மகாதேவன் அவர்கள் புனைவு, அல்புனைவு என பல படைப்புகளை அளித்த நாஞ்சில் நாடன் அவர்கள் உலகின் உன்னத மொழியான தமிழின் அற்புதத்தை முழுமையாக கண்டு திகைத்து நிற்கக்கூடிய மொழி அறிவு மிகுந்த படைப்பாளி என தனது உரையில் குறிப்பிட்டார். நாஞ்சில் நாடன் அவர்களது பல்வேறு கட்டுரைகளில் சங்க இலக்கியங்கள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளதை நினைவு கூர்ந்தார். மாண்பமை நீதியரசர் சமுதாயம் மற்றும் அரசியல் சார்ந்த படைப்புகளை உருவாக்கும் நாஞ்சில் நாடனின் எழுத்து தொழிலாளர் நலம், பெண்களின் மேம்பாடு போன்றவற்றை வலியுறுத்துவதாக சமுதாயத்தினை அடுத்த கட்டத்திற்கு நடத்தி செல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வழிகாட்டுபவையாக தமிழ் மண்ணின் தனித்துவம் மற்றும் பண்பாட்டினை உள்ளடக்கி அதன் நம்பிக்கைகள், மருத்துவம் தொடங்கி வாழ்க்கையின் கூறுகளை எடுத்து காட்டுபவையாக அமைந்துள்ளன என புகழாரம் சூட்டினார். 2000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய தமிழ் மொழி சார்ந்த மக்கள் தங்களது பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மறந்து எந்த திசையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றனர் என்பதை எழுதி காட்டி இந்த சமுதாயத்தின் மீது கொண்ட அக்கறையையும் அன்பையும் வெளிப்படுத்தும் உன்னத படைப்பாளி நாஞ்சில் நாடன் என்றார். தமிழின் மகோன்னதத்தை படைப்புகளில் எழுதி காட்டிய நாஞ்சில் நாடனை அனைவருக்கும் கடத்துங்கள் என வலியுறுத்துவதுதான் இந்த விருதின் நோக்கம் என்றார் திரு மகாதேவன். சமூக அவலங்களை தன் படைப்புகளின் வாயிலாக நாஞ்சில் நாடன் வெளிச்சம் போட்டு காட்டுகிறார் என்பதை சில எடுத்துக்காட்டுகளுடன் எடுத்துரைத்தார் அவர். மேஜிக்கல் ரியலிசம் போன்ற எழுத்து உத்திகளை பயின்று விருதுகளுக்காகவும் பாராட்டுகளுக்காகவும் இல்லாமல் அன்றாடத்தினை பேசும் அவரது எழுத்து யாருடைய பரிந்துரையுமின்றி அதன் தரத்தால் மட்டுமே நிலைத்து நிற்கும் என்றார் திரு ஆர். மகாதேவன் அவர்கள்.
ஏற்புரையாற்றிய நாஞ்சில் நாடன் அவர்கள் போற்றுதலையும் புகழுரைகளையும் நோக்கமாக கொண்டு படைப்பாளி செயல்படுவதில்லை, எனினும் இதுபோன்ற அங்கீகாரங்கள் மன வலிமை அளிக்கும் என்றார். கி.ரா. விருது மேலும் 10 வருடங்கள் பணியாற்றுவதற்கான வலிமையை தந்திருப்பதாக தெரிவித்தார். எழுத்தாளர் எழுத்திலிருந்து கிடைக்கும் வருமானத்தை கொண்டு பிழைக்க முடியாது எனும் சூழல் நிலவுவதால் தான் அவர்கள் வேறு பணிகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. நாஞ்சில் நாடன் வந்தார். ஆரல்வாய் மொழிக்கோட்டையின் கதவுகளை அகலத் திறந்து விட்டார். ஓஹோவென்று பார்த்து வியந்தது உள்ளே புகுந்த வாசகர் கூட்டம் என பாராட்டிய கி.ரா அவர்களின் பெயரால் ஏற்படுத்தப்பட்ட விருதினைத்தான் பெறுவது பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது என குறிப்பிட்டு நாஞ்சில் நாடன் ஆற்றிய இலக்கிய நயம் ததும்பும் உணர்ச்சி பூர்வமான பேச்சு அவையோருக்கு சிறந்த விருந்தாக அமைந்தது.